பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Kuchanur Saneeswarar கோவிலில் உள்ள அருள்மிகு சோனைமுத்து கருப்பண்ண சுவாமிக்கு இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மதுபாட்டில்களை வைத்தும் நாற்பத்தி ஏழு ஆடுகள் மற்றும் இருபத்தி ஏழு சேவல்களை பலி கொடுத்தும் சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள குச்சனூரில் பிரசித்தி பெற்ற சுயம்பு சனீஸ்வர பகவான் கோவில் உள்ளது. இது திருநள்ளாறுக்கு அடுத்தபடியாக மிகவும் பிரசித்தி பெற்ற சனீஸ்வர ஸ்தலமாகும். மேலும் சனி பகவான் சுயம்புவாக எழுந்தருளிய முதல் ஸ்தலம் இதுதான். இதனால் தமிழகம் மட்டுமின்றி பிற மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்து வழிபாடு செய்வது வழக்கம். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். ஆனால் இந்த ஆண்டு குச்சனூர் சனீஸ்வர பகவான் திருக்கோவில் பாலாலயம் செய்யப்பட்டுள்ள காரணத்தால் திருவிழாவிற்கான கொடியேற்றம் நடைபெறவில்லை. ஆனாலும் ஆடி மாதத்தின் ஐந்து சனிக்கிழமைகளிலும் சிறப்பு வழிபாடு நடைபெற்று வந்தது. மேலும் முக்கிய நிகழ்ச்சியான திருக்கல்யாணம் கடந்த வாரம் நடைபெற்றது. குச்சனூர் சனீஸ்வர பகவான் ஆடி திருவிழாவின் மற்றும் ஒரு முக்கிய நிகழ்வாக இன்று கோவில் வளாகத்தில் இருக்கும் சோனை முத்து கருப்பண்ண சுவாமிக்கு மது மற்றும் அசைவ படையலிட்டு சிறப்பு பூஜை நடந்தது. அதில் பங்கேற்ற பக்தர்கள் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மதுபான பாட்டில்களை நேர்த்தி கடனாக செலுத்தினர். பின்னர் இருபத்தி ஏழு சேவல்கள் மற்றும் நாற்பத்தி ஏழு ஆடுகள் சாமிக்கு பலியிடப்பட்டது. இதையடுத்து சேவல் மற்றும் ஆட்டு இறைச்சியை சமைத்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.